தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான சிவத்தலங்கள் இருந்தாலும், இந்த Uthrakosamangai தலம் அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான ஒரு பெரும் மர்மம். காற்றில் ஆடும் இலைகள் உலகிலேயே மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலை சுமார் ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரம். ஆண்டுக்கு ஒரே ஒரு நாள், அந்த நாளில் மட்டும் பச்சை மரகத மேனியில் உயிருடன் துடிக்கும் போல நடராஜர் தரிசனம் கிடைக்கும் இடம் தெரியுமா? அதுதான் ராமநாதபுரம் மாவட்டம் Uthrakosamangai. முழுவதும் தூய பச்சை மரகதக் கல்லால் உருவாக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய மரகத சிலை உலகில் வேறு எங்கும் இல்லை. மரகதம் ஒரு மென்மையான கல். ஒளி, காற்று, ஒலி அதிர்வுகளால் விரிசல் ஏற்படலாம். அதனால்தான் முன்னூற்று அறுபத்து நான்கு நாட்கள் சந்தனக் காப்பு. மேள தாளங்கள் கூட இங்கு மெதுவாக மட்டுமே இசைக்கப்படும். ஆண்டுக்கு ஒருநாள் மட்டும் மார்கழி மாத ArudraDarshan. அன்றுதான் சந்தனம் களையப்படும். அன்றுதான் பச்சை மரகத மேனியில் நடராஜரை நேரில் தரிசிக்க முடியும். சூரிய ஒளி பட்டவுடன் சிலை உயிருடன் இருப்பது போல பிரகாசிக்கும். நுணுக்கமாக கவனித்தால் மனித நரம்புகள் போல அமைப்புகள் கூட தெரியும். இதுதான் அதிசயம். இந்த மரகத நடராஜருக்கு அபிஷேகம் செய்த நீரும் பழைய சந்தனமும். அறிவியலையும் தாண்டி சிற்பக்கலையும் ஆன்மீக ரகசியமும் ஒன்றாய் கலந்த இந்த MaragathaNataraja தரிசனம் வாழ்நாளில் ஒருமுறையாவது காணவேண்டிய அற்புதம். OmNamahShivaya.